அம்மு, என்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
ஆ, முடிச்சிட்டேன்.
ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
என்னன்னே தெரிலங்க, ஒரே கடுப்பாக இருக்கு.
கடுப்பா இருக்கா? வேணா உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரியா ஒரு 2 நாள்?
போய் தானே சொல்றிய?
உண்மையை தாண்டி போயிட்டு வாடி.
நானே அம்மா வீட்டுக்கு போகிறேன் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னா விட மாட்டிய. நீங்களே வந்து இப்படி சொல்கிறீங்க.
நீ பார்க்க ஒரு மாதிரியா இருக்கியா? சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லிதான். சரி போயிட்டு வா.
சரிங்க, போய் ஒரு 2 நாள் இருந்துட்டு வந்துடுறேங்க.
2 நாள் என்ன, ஒரு வாரம் கூட இருந்துடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு வா.
ஐயோ, ஒரு வாரமா? ஏங்க தேங்க்யூங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
என்ஜாய் பண்ணு.
எப்படிங்க? ஐயோ சரி, ஒரு வாரம் என்னை எங்கள் அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டு நீங்கள் இங்கே ஒரு வாரம் என்ன பண்ண போற? சம்மந்தம் இல்லாமல் எதுக்கு என்னை எங்கள் அம்மா வீட்டுக்கு போக சொல்கிற?
ஏன்டி ஒரு மாதிரி பார்க்குறதுக்கு அப்செட்டாக இருந்தா சரி உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருந்தால் ஜாலியாக இருப்பியே அப்படிங்கிறக்கா சொன்னேன்.
நான் இங்கே ஜாலியாக இருப்பேன், நீ எப்போ இங்கே ஜாலியாக இருப்ப?
இங்கே ஜாலியாக இருக்கண்ணா.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.